வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயம், ரொம்ப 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 சிம்பிளான விஷயம். இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம பைபிள் காலேஜ் போக வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம பயங்கரமான ஞானியாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. Very simple, very very simple. But இந்த சிம்பிளான விஷயம் நம்ம எத்தனை பேருக்கு தெரியும், எத்தனை பேர் இதை புரிஞ்சிட்டு நடந்துக்கிறோன்றது தான் ஒரு கொஸ்டின் மார்க். ஜீசஸ் எப்போதுமே ரொம்ப புத்திசாலி அவங்களுக்கு தேவையில்லை, அவருக்கு தேவையில்லை. அவருக்கு அவருக்கு வந்து என்றைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட சீஷர்கள் எல்லாருமே பெரிய படித்தவங்களாம் கிடையாது. இதில் படித்த ஒரே ஆள் அப்படின்னு அதுக்காக படித்தவங்களை ஏசப்பா யூஸ் பண்ண மாட்டாரா? நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. அப்படி பார்த்தா பவுல் வந்து கொஞ்சம் படித்தவர் தான் அவர், ஓகேவா? பட் மற்றவங்க எல்லாருமே அவர் பவுல் வந்து படித்தவர் தவிர, பட் பவுல் வந்து எப்பேற்பட்ட பவுலோட ஃப்ளாஷ்பேக் உங்களுக்கு தெரியும். He was against Jesus. இயேசுவை பற்றி சொன்னவங்களை பர்சிக்யூட் பண்ணவர், அடித்தவர். ஸோ அவர் பர்ஃபெக்டான ஆள் கிடையாது. அவர் இயேசுக்கு அகேன்ஸ்டாக இருந்தவர். ஏசப்பா வந்து சீஷர்களை சூஸ் பண்ணுறாருன்னா ரொம்ப கரெக்டாக, ரொம்ப படித்தவனாக, ரொம்ப பர்ஃபெக்டான ஆளுகளை சூஸ் பண்ண மாட்டார். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன் சினிமாக்காரனாக இருக்கலாம், அவன் ரோட்டில் போகிற ஒரு சாதாரண வந்து ஒரு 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 ஆட்டோ டிரைவர் சகோதராக இருக்கலாம், இல்லை கார்ப்பரேஷனில் வேலை செய்கிற ஒரு சகோதரராக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம். யாரை வேணாலும் யூஸ் பண்ணுவார், ஓகேவா? இந்த மேல் ஜாதி, இந்த கீழ் ஜாதி, படித்தவன், நாங்கள் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள், இந்த வெங்காயம்லாம் கிடையாது, ஓகேவா? இப்படி மாறு தட்டிக்கிட்டு நாங்கள் நாடார், நீங்கள் தலித், இப்படிலாம் கிடையவே கிடையாது. இயேசு அப்படி பார்க்குறவரே கிடையாது. இயேசு வந்து இருக்கிறதுல எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத ஆளுங்களை தான் சூஸ் பண்ணி, அதுதான் அவருக்கு பெருமை. பயங்கரமான ஒரு ப ஞானியும் பயங்கரமான ஒரு நல்லவனையும் யூஸ் பண்ணுறதுல அவருக்கு எந்த பெருமையும் கிடையாது, ஓகேவா? சீஷர்கள்லாம் இயேசு இருக்கும்போது அத்தனை பேரும் அவ்வளோ குறை உள்ளவங்க, ஞானத்துலேயும் சரி. ஒருத்தர் வந்து டேக்ஸ் கலெக்டரு, அநியாயத்துக்கு அடுத்தவங்ககிட்டேருந்து பணம் வட்டிக்கு வாங்கிட்டு இருந்த, இன்றைக்கி இருக்கிற நம்ம what you call இன்றைக்கி இருக்க வட்டிக்காரங்க மாதிரி. இன்னொருத்தர் வந்து விபச்சாரி ஸ்திரீ, இன்னொருத்தர் வந்து முக்கால்வாசி பேர் ஃபிஷர்மென்னு, இன்னொருத்தர் இயேசுவை வந்து எனக்கு தெரியவே தெரியாதுன்னு மறுதளிச்சவர், இன்னொருத்தர் இயேசுவை நான் நேரில் பார்த்து அந்த அந்த காயப்பட்ட அந்த வெளால கை விட்டு பார்ப்பேன், விரல கை விட்டு பார்ப்பேன்னு சொன்னவர். எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் குறையுள்ளவங்க, நம்பிக்கையிலையும் சரி அவங்களோட நடவடிக்கையிலையும் சரி, அவங்கள தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக சூஸ் பண்ணார். அப்புறம் ஹோலி ஸ்பிரிட் வந்ததுக்கப்புறம் அவங்களாம் எப்படி மாறினாங்கன்றது. ஸோ இதில் நான் வந்து இன்னார், நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், நான் பைபிள் காலேஜ் போயிருக்கேன், நீ யார், நீ சாதாரண ஒரு சினிமாக்காரன், கரெக்டு, எங்களை மாதிரி ஆளுங்க தான் யூஸ் பண்ணுவார். ஓகேவா? யூதர்கள்லாம் பயங்கரமாக படித்தவங்க தான், பயங்கர படித்தவங்க தான். இந்த ஃபாரசீஸும் சாதசீஸும் அதுக்கப்புறம் பண்டிதர்களும் இவங்க பயங்கர ஞானம் உள்ளவங்க. தேவையில்லாத கேள்விகள்லாம் கேட்டு தேவையில்லாமல் பேசி இயேசுக்கு அகேன்ஸ்டாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த படிக்காத ஜனம், ஏழைங்க, இவங்க தான் இயேசு சொன்னால் டக்குன்னு ஏற்றுக்கிற ஆளுங்க. அந்த மாதிரி தான் நம்பலாம் நாங்கள்லாம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த சிம்பிளான விஷயன்றது வந்து எத்தனை பேருக்கு புரியுதுன்னு டக்கு டக்கு டக்குன்னு பார்ப்போமா? ஓகே, இந்த ஃபுல் பைபிளும் ஏசப்போட வார்த்தைகள் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏசப்பா ஃபஸ்ட்டு சாப்டர் ஐ ஆம் வார்த்தை தான் ஏசு. ஓகேவா? அது ஜானில் இருக்குது, ஜான் ஒன் ஒன். ஸோ ஆதியிலிருந்தே இயேசு தான். ஆனால் மாம்சமாக வந்த இயேசு வந்து புதிய ஏற்பாடு. ஓகேவா? இப்போ பழைய ஏற்பாடுக்கும் புதிய ஏற்பாடுக்கும் என்ன வித்தியாசம்? நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. பழைய ஏற்பாடை வந்து யாருமே இப்போ வேணான்லாம் சொல்லவே இல்லை. பழைய ஏற்பாடு இல்லாமல் புதிய ஏற்பாடு கிடையாதுன்றதுலாம் உண்மைதான். பழைய ஏற்பாடை தெரிஞ்சுக்கணும், புது ஏற்பாடை ஃபாலோ பண்ணணும். ரெண்டுத்தையும் அட் அ டைம் ஃபாலோ பண்ண முடியாதுன்றது டீட்டெயிலாக நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, காஸ்பிள், இங்கிலீஷில் காஸ்பிள் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த காஸ்பிள்னால் தமிழ் அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாமா? எனக்கு தெரியும் நீ என்ன பெருசாக பேசுகிற அப்படின்றீங்களே, பரவாயில்ல, எனக்காக ஒரு வாட்டி பாருங்கள். நம்ம ஃபோன் எடுத்துக்கலாம். நம்ம கூகுளில் போயிட்டு இப்போ வந்து காஸ்பிள் அப்படின்னு போட்டால் சுவிசேஷம். ஓகேவா? காஸ்பிள்னால் சுவிசேஷம். கூகுள் கூகுளில் போயிட்டு சுவிசேஷம் மீனிங் இன் இங்கிலீஷ்னு போட்டிருக்கேன். சுவிசேஷம், the English word for சுவிசேஷம் is gospel or good news. ஓகேவா? குட் நியூஸ்க்கு இன்னொரு பேர் வந்து நற்செய்தி. ஸோ காஸ்பிள்னா நற்செய்தி, குட் நியூஸ், சுவிசேஷம். மறுபடியும் சொல்கிறேன், காஸ்பிளுக்கு அர்த்தம்னா, காஸ்பிள்னா ஃபுல் பைபிள் கிடையாது. நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சுவிசேஷம் அப்படின்னு போட்டிங்கன்னா குட் நியூஸ்னு வரும், காஸ்பிள்னு வரும். குட் நியூஸ் தான் நற்செய்தி. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். என்னடா தேஞ்சு போன ரெக்கார்ட் மாதிரி சொன்னதை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? கூகுள் எடுத்துக்கோங்க, சுவிசேஷம் இன் இங்கிலீஷ் அப்படின்னு போடுங்க, காஸ்பிள் ஆர் குட் நியூஸ்னு வரணும். இல்லைனா காஸ்பிள் இன் தமிழ்னு போடுங்க, நற்செய்தின்னு வரும். ஸோ சுவிசேஷம், நற்செய்தி, காஸ்பிள் எல்லாம் ஒன்று தான். இது எங்களுக்கு தெரியுமே அப்படின்னு தானே சொல்கிறீங்க? ஓகே, காஸ்பிள்னா எது?
பழைய ஏற்பாடில் இருக்கிறது வந்து காஸ்பிள் கணக்கில் வருமா இல்லை? காஸ்பிள்னா என்ன அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன கூகுள் எடுத்து what is gospel அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு என்ன வருதுன்னு நீங்கள் பாருங்கள். காஸ்பிள்னா பழைய ஏற்பாடுலேருந்து வராது. காஸ்பிள்ன்றது மத்தேயு, மார்க்கு, லூக்கு, ஜான். ஓகேவா? இதுதானே காஸ்பிள். என்னடா சொல்ல வர அப்படி தானே கேட்குறீங்க? சொல்கிறேன். இப்போ அடுத்தது நம்ம என்ன கூகுளில் டைப் பண்ண போகிறோன்னா, what are the gospels in Bible? பைபிளில் காஸ்பிள் என்னது அப்படின்றது மட்டும், what are the gospels in Bible? ஏன்னா ஃபுல் பைபிளே காஸ்பிளா இல்லை அப்படின்னு டைப் பண்ணி பார்க்குறோம். Okay, the gospels in the Bible are the first four books of the New Testament: Matthew, Mark, Luke and John. They are the narratives that recount the life, ministry, death, and resurrection of Jesus. The term gospel itself comes from the old English word good spell, okay, meaning good news, and reflects the core message of these books, which is the good news of salvation through Jesus. இது கூகுளில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ காஸ்பிள் அப்படின்னா பைபிளில் இருக்கிறது எல்லாமே காஸ்பிள் கிடையாது. மேத்யூ, மார்க், லூக், ஜான் இதுதான் காஸ்பிள். இன் அதர் வேர்ட்ஸ், ஏசப்பா வாயில் வந்த வார்த்தைகள் தான், ஏசப்பா பேசின வார்த்தைகள் தான் காஸ்பிள். காஸ்பிள்ன்றது இயேசு நமக்காக பிறந்தது, நம்மளுக்காக என்னென்ன கிரிகள் செஞ்சார், நம்மளுக்காக என்னென்ன தியாகங்கள் செஞ்சார், என்னென்ன அற்புதங்கள் செஞ்சார், நமக்காக எப்படி அடிபட்டு தன் உயிரை கொடுத்தாரு, நமக்காக எப்படி ரத்தத்தை சிந்தினார், எப்படி தனக்கு நமக்காக உயிரை விட்டார், எப்படி மூணாவது நாள் நம்மளுக்காக உயிர் தெழுந்தார், இதுதான் வந்து gospel. Matthew, Mark, Luke, John. So என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க மறுபடியும் சொல்கிறேன், காஸ்பிள்னா தமிழில் சுவிசேஷம், நற்செய்தி. இது நானாக சொல்கிறேன்னா உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு கூகுளில் பார்த்துக்கோன்னு தான் சொல்லிட்டேன். வேணா நம்ம நான் ஆங்கிள் மாற்றுறதுக்குள்ளே நீங்கள் இன்னொரு வாட்டி கூகுளில் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பழைய ஏற்பாடு நீங்கள் படிக்கவே கூடாது, பழைய ஏற்பாடு நம்மளுக்கு வேண்டாம், பழைய ஏற்பாடு பிதா சொல்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு யாருமே இங்கே சொல்லலை. அது ஃபஸ்ட்டு நான் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு கமெண்ட்டில் ஒருத்தர் நான் போட்டிருந்தாரு, பிரதர் நீங்கள் உமாசங்கர் அவரோட ஐயாவோட பிரதரோட ப்ரேயரில் உங்களை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சில வார்த்தைகள் வந்து கொஞ்சம் ரொம்ப ஹாஷாக பேசியிருந்தார். அவர் வந்து ஒன்லி ஜீசஸ்ஸு, அவர் வந்து பிதாவை மதிக்க மாட்டார், அவர் வந்து அவர்கிட்ட ஏன் இந்த மாதிரிலாம் நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்ருக்கிறீங்க. ஓல்ட் டெஸ்டமெண்ட்டை மதிக்க வேண்டாம், அதை படிக்க வேணாம்லாம் இப்போ யாரும் சொல்லலை.
ஓல்டு டெஸ்டமெண்ட்டு யாருக்காக அதை தெரிஞ்சுக்கணும், எதை நம்ம ஃபாலோ பண்ணணும், யாரோட கமாண்ட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணணும். ஏஸ் நியூ டெஸ்டமெண்ட் வந்ததுக்கப்புறம் ஏசப்பா என்ன பண்ணார், ஓல்டு டெஸ்டமெண்ட்டுக்கும் நியூ டெஸ்டமெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஓல்டு டெஸ்டமெண்ட் தெரிஞ்சாதான் ஓல்டு டெஸ்டமெண்ட்டுக்கும் நியூ டெஸ்டமெண்ட்டுக்கும் இருக்கிற ஜீசஸ் வந்து என்ன மாற்றினார். அது நியாயப்பிரமாணம், இது கிருபையே. அங்கே வந்து கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லு, இங்கே மன்னிப்பு, ஒரு கணத்தில் அரைஞ்சா மறு கண்ணத்தை காட்டணும். அங்கே விபச்சார ஸ்திரியை கல்லால் அடிக்கணும், இங்கே விபச்சார ஸ்திரியை மன்னிக்கணும். அங்கே தீட்டுப்பட்டவளை வந்தால் பனிஷ்மெண்ட்டு, இங்கே தீட்டுப்பட்டவ தொட்டால் குணமாகறாங்க. இங் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியணும், ஓகேவா? அந்த டிஃப்ரென்ஸ் வந்து அது அது வந்து புறஜாதிக்கு இல்லை, யூதர் யூதர்களுக்கு மெயினாக இருந்தது. ஏசப்பா யூதர்களுக்காக தான் வந்தார். அந்த Old Testament history of Jews, அங்கே புறஜாதிய நம்மளுக்கு இடமே கிடையாது. நம்ம அந்த மகா பரிசுத்தர் இடத்துக்குள்ளே போகவே முடியாது. ஏசப்பா தன் உயிரை விட்டு ரத்தத்தை சிந்தி அந்த திரையை கிழிச்சதுக்கு அப்புறம்தான் நம்மளுக்கு உள்ள ஆக்சஸே கிடச்சிது. ஸோ அந்த ஆக்சஸ் கொடுத்ததை டினை பண்ணுற மாதிரி நம்ம பழசையே எடுத்துகிட்டு இருக்க முடியாது. வித் ஆல் டியூ ரெஸ்பெக்ட்ஸ், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மாம்சத்தில் வந்த இயேசுவோட வார்த்தைகள் இது ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கு யாருக்கும் வந்து அது அதை வந்து ரொம்ப தவறாக பார்த்தா இந்த ஒன்லி ஜீசஸ், எனக்கு இந்த ஒன்லி ஜீசஸ் என்னென்னமோ பேர்லாம் சொல்கிறாங்க, எனக்கு அந்த பேர்லாம் தெரியவே தெரியாது. எனக்கு இயேசுவை தெரியும், <laughs> அவ்வளோதான். நம்மளுக்கு டினாமினேஷன்லாம் கிடையாது, புரியுதா? ஜாதி மதம்லாம் பார்க்குற ஆள் கிடையாது. ஸோ ரொம்ப அதான் சொல்கிறேன், ரொம்ப ஓவராக அந்த ஞானம் இருக்கவங்களுக்கு தான் இந்த இந்த மாதிரி நிறைய கேள்விகள்லாம் வரும். ஃபாரசிஸ் சாதுசிஸ் மாதிரி அவங்க தான் கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க. படித்தவங்க அந்த பண்டிதர்கள் தான் கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க. கடைசி வரைக்கும் ஏசப்பா சொன்னது அவங்களுக்கு புரியவே இல்லை. அதே மாதிரி இன்றைக்கும் நான் அந்த தவறை பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, உங்களுக்கு வந்து டக்குன்னு ஒரு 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 வேர்ஸ் மட்டும் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், மார்க் பதினாறு பதினஞ்சு எடுத்துக்கோங்க. கிங் ஜேம்ஸ் வேர்ஷன் எடுத்தால் இன்னும் பெட்டர் இங்கிலீஷில், நீங்கள் தமிழில் கூட எடுத்துக்கலாம், ஓகேவா? அப்போ நான் பழைய ஏற்பாடுலேருந்து எதுவும் பேசக்கூடாதப்பா, பழைய ஏற்பாடை போய் நாங்கள் வந்து பிரசங்கம் பண்ணக்கூடாதப்பா, பழைய ஏற்பாடை போய் ஏசப்பா உங்களை பிரசங்கம் பண்ண சொன்னாரா? இதுதான் என்னோடய கேள்வி. பழைய ஏற்பாடுலேருந்து ஏசப்பா சில எக்ஸாம்பிள்ஸ்லாம் எடுத்தார். அது வந்து ரிமெம்பரன்ஸ்க்காக, அது எப்படி சொல்கிறது, ரிமைண்டருக்காக சில வேர்சஸ் ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருப்பார். பட் எதை ஃபாலோ பண்ண சொன்னார்? அப்பா எல்லாம் ஒன்று தான்ப்பா, ஃபுல் பைபிளே ஆவியானவர் கொடுத்துட்டு தான்ப்பா, கரெக்டுப்பா, கரெக்டு தான்ப்பா, அது நான் இல்லைன்னு சொல்லியப்பா, ஆனால் எதை ஃபாலோ பண்ண சொன்னார்ப்பா? இப்போ உதாரணத்துக்கு நான் நிறைய வேர்சஸ் இருக்குது, நிறையெல்லாம் போக போகிறதில்ல, உங்களுக்கு சிம்பிளாக ஒன்று எடுத்துக்கிறேன். மார்க்கு பதினாறு பதினஞ்சு, நான் இங்கிலீஷ் படிக்கிறேன், கிங் ஜேம்ஸ் வேர்ஷனு.
And he said unto them, go into all the world, go ye into all the world and preach the gospel to every creature. மறுபடியும் படிக்கிறேன். And he said unto them, அவர் அவங்களுக்கு சொன்னார், go ye into all the world, உலகத்துக்கு எல்லா மூலைக்கும் போய் preach the gospel. நான் ஏற்கனவே சொன்னேன், காஸ்பிள் சில வருஷனில் காஸ்பிளுக்கு குட் நியூஸ்னு போட்டிருக்கோம். காஸ்பிள் தான் good news, gospel good news தான் நற்செய்தி, சுவிசேஷம். ஓகேவா, தமிழில். அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜீசஸ் எதை சொல்கிறாரு? உலகத்துக்கெல்லாம் போய் காஸ்பிளை ப்ரீச் பண்ண சொன்னுங்க நான் சொன்னாரா, இல்லை ஃபுல் பைபிளை போய் ப்ரீச் பண்ண சொன்னாரா? அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஃபுல் பைபிளை உங்களை அவர் மதிக்க வேணான்லாம் சொல்லவே இல்லை. நானும் உங்களை வந்து ஃபுல் பைபிளை மதிக்க ஃபுல் பைபிளை படிக்கணும். பட் எதை ப்ரீச் பண்ண சொன்னார்? அப்போ ஜீசஸ் சொன்னது ப்ரீச் தி காஸ்பிள், நற்செய்தியை போய் சொல்லுங்கள். நற்செய்தி என்னது? மத்தேயு, மார்க்கு, லூக்கு, ஜான். இயேசு நமக்காக பிறந்தார், நமக்காக உயிரை கொடுத்தாரு, நமக்காக ரத்தத்தை சிந்தினார், நமக்காக உயிர் தெழுந்தார். இதை தான் போய் ப்ரீச் பண்ண சொன்னார். இதை தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஃபுல் பைபிளை போய் எல்லாருக்கிட்டையும் சொல்ல சொன்னாரா, இல்லை காஸ்பிளை ப்ரீச் பண்ண சொன்னாரா? ஃபுல் பைபிளை சொல்லக்கூடாதா பிரதர்? ஃபுல் பைபிளை சொல்லலாம் பிரதர், ஆனால் அது ரிமெம்பரன்ஸ்க்கு. முக்கியமாக நம்மளுக்கு கொடுத்துருக்க கட்டளை என்னன்னா, go preach the gospel, go preach the gospel. இதுதான் புறஜாதியான நமக்கும் எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்டது. நீங்கள் வந்து நெகேமியா பற்றியோ, ரூத்தை பற்றியோ, எஸ்தரை பற்றியோ, தாவீதை பற்றியோ இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து தப்பு கிடையாது. பட் இவங்களை பற்றிலாம் ஜீசஸ் எங்கேயாவது ப்ரீச் பண்ணியிருக்காரா? எக்ஸாம்பிள்ஸ்க்காக அவர் வந்து ரெண்டு மூணு இடத்துல சில விஷயங்களை மட்டும் தொடுவார். ஏப்ரஹாம் பற்றி தொடுறாரா, மோசஸை பற்றி தொடுறாரா, இல்லை நோவா சார்க் பற்றி லைட்டாக தொடுறாரா? எல்லாம் எந்த கான்டெஸ்ட்டில் யார்கிட்ட பேசும்போது யாருக்கு புரியணும், யாருக்கு புரிஞ்சா. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இதில் யார்கிட்ட தொட்டிருப்பாருன்னா புறஜாதி கிட்ட கிடையாது, யூதர்கள்கிட்ட பேசும்போது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு புரிகிற மாதிரி பேசணுன்றதுக்காக தான் இதை எக்ஸாம்பிளாக தான் தொடுவார் தவிர அதுலேருந்து அவர் ப்ரீச் பண்ணாரா? தாவீதின் மகனே தான், ஓகே, பட் ப்ரீச் பண்ணது எதை பற்றி? அது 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 ஃப்ளாஷ்பேக், அது ஹிஸ்ட்ரி. ஓகேவா? எல்லாத்தையும் புதுசாக்கிட்டார். பழைய துருத்தியில் புது திராட்சை ரசத்தை ஊற்றக்கூடாது, பழைய துணியும் புது துணியும் ஒன்றா ஒட்டாது, பழைய ஏற்பாடும் புது ஏற்பாடும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது இவ்வளோ தெளிவாக சொன்னதுக்கு அப்புறமும் நான் இதை பற்றி தான் ப்ரீச் பண்ணுவேன். நம்மளுக்கு என்னென்னா ஏதாவது ஒன்று ப்ரீச் பண்ணி ஆகணும், ஏதாவது ஒன்று சொல்லி ஆகணுன்றதுக்கு கண்டதை சொல்லிட முடியாது. சரி, நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா ரிலேட்டடாக பேசுவோம். ரிலேட்டடானா yes, full Bible is ஹோலி ஸ்பிரிட் கொடுத்தது தான். அது தெரிஞ்சே ஆகணும். வித் ஆல் டியூ ரெஸ்பெக்ட்ஸ், தாவீதை பற்றியோ மோசையை பற்றியோ எல்லாம் தெரிஞ்சாகணும். பட் எதை ஃபாலோ பண்ணணும், எதை ப்ரீச் பண்ணணும், எதை போதிக்கணும், எதை ப்ரீச் பண்ணணும்னு இயேசு சொல்லியிருக்காருன்றதை நான் மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன். டென் கமாண்ட்மெண்ட்ஸை வந்து ஏசப்பா வந்து கேட்டோன்னு அவர் சொல்கிற அழகாக சொல்லியிருக்கலாமே, டென் கமாண்ட்மெண்ட்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாமே. அது அப்படியே அவர் வந்து ஓகே இப்போ நான் சொல்கிறேன், இது எல்லாம் ஒன்லேயே வந்து love your neighbour as you love yourself. நீங்கள் இந்த கொஞ்சம் டீட்டெயிலாக போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும். அவர் பழைய டென் கமாண்ட்மெண்ட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் டென் கமாண்ட்மெண்ட்ஸை தப்புன்னு சொல்லலை, ஆனால் ஏசப்பா அது அதை வந்து அதுக்கப்புறம் இது எல்லாம் ஒரே கமாண்ட்மெண்ட்டில் வந்துருச்சு அப்படின்றாரு. பழைய நீங்கள் டென் கமாண்ட்மெண்ட்ஸில் இன்னொருத்தரோட மனைவியோட நம்ம இன்னொருத்தங்களோட அடல்ட்ரஸை நம்ம வந்து தப்பு பண்ணால் பாவம். பட் புதிய ஏற்பாடில் நீ நினச்சாலே, இன்னொருத்தைய பற்றி மனசில் நினச்சாலே தவறு. எல்லாத்துலேயும் ஒரு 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 இது இருக்குது. ஸோ நான் அதை தான் சொல்ல வரேன், கோஸ் ப்ரீச் தி காஸ்பிள் தான். அதுக்காக வந்து மறுபடியும் சொல்கிறேன், don't take me wrong. பழைய ஏற்பாடை பற்றி பேசக்கூடாதா, பழைய ஏற்பாட்டை பற்றி ப்ரீச் பண்ணக்கூடாது, பழைய ஏற்பாடை பற்றி ப்ரீச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அவர் சொல்லவில்லை. இல்லை go preach the full Bible அப்படி தானே சொல்லியிருப்பார். ப்ரீச் the full Bible தானே சொல்லியிருப்பார். எதுக்கு மத்தேயு, மார்க்கு, லூக்கு, ஜான் பற்றி சொல்கிறாங்க? கொஞ்சம் யோசிங்க. நம்மளோட ஈகோ, நம்மளோட நம்மளோட சுய ஞானம், நம்மளோட இதெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இயேசு என்ன சொன்னார்ன்றதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். John fourteen twenty one, Whoever has my commands and obeys them, he is the one who loves me. என் கற்பனையை கை கொள்கிறவன், அந்த வேர்ஸ் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஜான் பதினாலு இருபத்தி ஒன்று. என் கற்பனையை ஏன் ஜீசஸ் வந்து சொல்கிறாரு? கற்பனைனா கமாண்ட்மெண்ட், ஓகே. ஏன் என் கற்பனைன்னு என் நான் சொல்கிறத ஒபே பண்ணுறவன் அப்படின்னு ஏன் ஜீசஸ் சொல்கிறாரு? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த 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 வீடியோவில் ரெண்டே ரெண்டு வேர்ஸ் தான் கொடுத்தேன். நான் நான் நிறைய வேர்சஸ்லாம் உங்களுக்கு நான் கொடுக்கவே இல்லை. ஒன்று வந்து உங்களுக்கு நான் கொடுத்தது வந்து மார்க்கு ப பதினாறு பதினஞ்சு, இன்னொன்று ஜானு பதினாலு இருபத்தி ஒன்று. ஜாஸ்திலாம் போக போகிறது இல்லைண்ணா. அப்போ நீங்கள் யோசிச்சுக்கோங்க, என் கற்பனையை கை கொள்கிறவன். அப்போ நம்ம ஏன் அதை விட்டுட்டு பழைய ஏற்பாடை வந்து நான் ஒன்றும் தவறு கிவறுன்னு சொல்லலை, பட் எந்த காலகட்டத்தில் நடந்தது, யாருக்காக நடந்தது, யாருக்காக பேசப்பட்டது, அது யூதர்களுக்காக பேசப்பட்டதுன்றது நம்மளுக்கு தெளிவாக தெரியும். யூதர்களுக்கான ஃபுல் பைபிள் கிடையாதா பிரதர்? பிரதர் ஃபுல் பைபிள் தான், அதிலலாம் நம்ம யாருமே எந்த எந்த குறையும் சொல்லலை. ஜீசஸ் என்ன சொன்னார்? Go and spread the gospel அப்படின்றாரு. அதை ஏன் நம்ம வந்து இப்போ நம்ம இன்னொரு வருஷம் படிக்க போகிறோம், அதுக்காக தான் நம்ம பைபிள் எடுத்திருக்கேன். லாஸ்ட்டாக இன்னொரு வருஷம் பார்க்கலாம். நம்ம என்ன பார்க்கலான்னா மத்தேயு இருபத்தி எட்டு பார்ப்போமா? மத்தேயு இருபத்தி எட்டு மேத்யூ டுவெண்ட்டி எயிட்டில் வந்து ஒரே நிமிஷம் அப்படியே பொறுமையாக இருங்க. Twenty eight nineteen and twenty twenty எயிட்டில் வந்து nineteen okay okay nineteen and twenty. Therefore go and make disciples of the nations, baptizing them in the name of the Father, of the Son, of the Holy Spirit, and teaching them to obey everything I have commanded you. அதையும் படிச்சுக்கோங்க. I have commanded you தெளிவாக இருக்குது. மத்தேயு இருபத்தி எட்டு படிச்சுக்கோங்க, பத்தொம்போது இருபது படிச்சுக்கோங்க. ஓகே, மூணு வேர்ஸ் தான் சொல்லியிருக்கு. பைபிள்ன்றது வந்து டக்குன்னு எல்லாருக்கும் உடனே புரிஞ்சுறதெல்லாம் கிடையாது. நான் அடிக்கடி சொல்கிறேன், சும்மா ஒரே வாட்டி புடி படித்தோன்னே புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒன்றும் வந்து ஆனந்த விகடனோ குமுதமோ இல்லை அம்புலி மாமாவோ இல்லை டிங்கிள் புக்கோ இல்லை வந்து மெல்சன் பொண்ணுமோ இல்லைன்னா வந்து இது வந்து ஒரு நாவல் கிடையாது. ஓகேவா? இது ஒவ்வொரு வாட்டி படிக்கும்போது ஒவ்வொரு ரெவலேஷன், இதுக்குள்ளே அவ்வளோ சீக்ரெட்ஸ் இருக்குது. மேலாக்க படிக்கிறவங்களுக்கு மேலாக்க தான் தெரியும். அந்த அந்த ஒரு வேர்ஸ்க்குள்ளே நீங்கள் பத்தாயிரம் ஒரு லட்சம் வாட்டி படித்தாலும் ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு விஷயம். ஆனால் நீங்கள் எந்த நோக்கத்தோடு படிக்கிறீங்க? ஏசப்பா எனக்கு வெளிப்படுத்துங்க. தேடினீங்கன்னா தான், தேடாமல் சும்மானாச்சுங்க அப்படி படிச்சுட்டு போகிறோன்னா அப்படியே தான் இருக்கும். நீங்கள் வந்து நம்ம வளரணும். ஸோ இதில் வந்து பிதாவே இல்லை, பிதாவை வந்து மறுதளிக்கிறோம் அப்படிலாம் நம்ம ஒன்றும் சொல்லலாம். இது எந்த டினாமினேஷனுக்குள்ளேயும் போகிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது, அதில் நம்பிக்கையும் கிடையாது. தெளிவாக என் கற்பனையை கை கொள்ளுங்கன்னு இயேசு, என் நான் என் கற்பனை ஜீசஸோட கற்பனை அப்படின்னு சொல்கிறாரு. பழைய க ஏற்பாடு பழைய கற்பனைகள் கை கொள்ளுங்கன்னு சொன்னாரா? அப்போ பழைய கற்பனைகளை கை கொள்ள தேவையில்லையா? அதான் நான் ஏற்கனவே சொன்னல பிரதர், இந்தியன் ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் இண்டி நம்ம இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ராஜாக்கள் காலத்தில், மன்னர்கள் காலத்தில் ராஜராஜ சோழன், ம சோழாஸு, சேராஸு, பாண்டியாஸு, இப்படி இந்தியாவோட முகல்ஸு, ராஜ்புத்து, இப்படி நீங்கள் வந்து திப்பு சுல்தான் இது ஏதோ நீங்கள் கிருஷ்ணதேவராய எப்படி எப்படி வேணால் எந்த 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 கிங்டமுக்கு வேணால் போங்க. அப்போ செட் ஆஃப் ரூல்ஸ் இருந்தது. அவங்கள மதிக்கிறோம், அவங்கள பற்றி நம்ம படிக்கிறோம், அவங்களுக்கு நம்ம ஃபுல் ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம். இந்தியா பற்றி தெரியணும்னா இந்தியன் ஹிஸ்ட்ரி தெரியணும். பட் நம்ம எதை ஃபாலோ பண்ணுவோம்? ப்ரீ இண்டிபெண்டன்சியா, போஸ்ட் இண்டிபெண்டன்சியா? இண்டிபெண்ட் ஆனதுக்கு அப்புறம் இன்றைக்கி டெமோக்ரஸி, இன்றைக்கி வந்து ஜனநாயகம், எதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம்? அதுக்காக நம்ம பண்ண அப்போ பழைய ராஜாக்களை மதிக்கலைன்ற அர்த்தம் கிடையாது. ஹிந்தி இந்தியன் ஹிஸ்ட்ரி நான் தெரிஞ்சு தானே ஆகணும். அதை தான் சொல்கிறேன், எதை ஃபாலோ பண்ணணுன்றதுக்கு இருக்குது. இந்தியன் ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கணும், ஆதியிலேருந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும். பட் ஃபாலோ பண்ணுறத இப்போ இருக்கிற ரூல்ஸை தான் நான் ஃபாலோ பண்ணி ஆகணும். நான் ஜனநாயகத்தை தான் ஃபாலோ பண்ணி ஆகணும், நான் டெமோக்ரஸி தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். இல்லை எனக்காக திப்பு சுல்தான் வந்து சண்டை போட்டார், எனக்காக ராஜராஜ சோழன் வந்து அவ்வளோ பெரிய கப்பல் அவ்வளோ ஃப்ளீட்ஸ் வச்சுருந்தார், பாண்டியாஸ் பாண்டியர்கள் மன்னர்கள் எல்லார் மேலேயும் மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது. இந்தியன் ஹிஸ்ட்ரி மேலே, தமிழ் எல்லா ராஜாக்கள் மேலேயும், எல்லா வீரபாண்டிய கட்டபொம்மன் எல்லார் மேலேயும் மரியாதை இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் அன்றைக்கி இந்த ரூல்ஸை இப்போ நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. அப்போ எதை ஃபாலோ பண்ணணும்?
நம்ம ஃப்ரீடமுக்கு முன்னாடி அடிமைகளாக இருந்தோம், ஜென்டைல்ஸாக இருந்தோம். நம்ம கையில் பைபிளை கூட தொட முடியாது, நம்மளை எதுவுமே பண்ண முடியாது. ரத்தத்தை சிந்தி நம்மளுக்கு ஏசப்பா சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காரு, ஃப்ரீடமை வாங்கி கொடுத்துருக்காரு, சால்வேஷன் வாங்கி கொடுத்துருக்காரு. புறஜாதியான நம்மளுக்கு இயேசு. ஏன்னா யூதர்கள் இயேசுவை வேண்டாம், நீ எனக்கு வேண்டாம், அந்த திருடனை கூட வெளியே விட்டுருங்க, இவரை சிலுவையில் அடைங்க, he is not our king, king king of Jews அப்படின்னா இயேசுக்கு, ஏசப்பாக்கு பேரும் கிங் ஆஃப் ஜூஸ். பழைய ஏற்பாடு இருக்க தேவனுக்கு கிங் ஆஃப் ஜூஸ், யூத ராஜா. ஓகேவா? யூத ராஜ சிங்கம் இயேசு. பட் அவங்க வேணான்னு சொன்னால்தான் ஏசப்பா நமக்கு கிடைச்சாரு. ஒரு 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 ஓமை இருக்குல்ல, ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு கல்யாணம் ஒரு ஃபீஸ்ட்டை வைக்கும் போது அங்கே இருக்கவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டவங்க, நான் வரமாட்டேன், எனக்கு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, நான் வயலுக்கு போகணும், நான் அங்கே போகணும் இங்கே போகணுன்னா, அப்படியா அவங்கள விடு, ரோட்டில் இருக்க மற்றவங்க எல்லாத்தையும் உள்ளே கூப்பிடு, எல்லாத்தையும் உள்ளே கூப்பிடு அப்படின்னு கூப்பிட்டோன்னா அப்படி வந்தவங்க தான் நம்ம. ஒரு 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 கா ஒரு ஒரு ஸ்திரீ வந்து போயிட்டு ஏசப்பாகிட்ட கேட்குறாங்க, ஏசப்பா என் மகளுக்கு பேய் பிடிச்சிருக்கு, அந்த மகளை குணமாக்கணும்னா ஏசப்பா சொல்கிறாரு, பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது அப்பத்தை நாய்க்குட்டிக்கு போட முடியுமா? அங்கே நாய்க்குட்டினோன்னு சுச்சு புச்சி நாய்க்குட்டி அப்படின்னு செல்ல நாய்க்குட்டி கிடையாது, குழ நாய்க்குட்டி குட்டியாக இருந்த நாய்க்குட்டி, பெருசாக இருந்தால் நாய், அவ்வளோதான். ஸோ நம்ம அந்த ஸ்தானத்தில் தான் இருந்தோம். அந்த ஸ்திரீ உடனே ஆமாம் மேஜைக்கு கீழே இருக்கிறத எடுத்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு அந்த அதிகாரம் இருக்குல்லன்னா ஏசப்பா கெட்ஸ் மூவ்ட், ஓ ஓ விஸ்வாசம் படி நடக்கட்டும், அப்படி தான் இருந்தது. அது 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 எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. நம்ம நாய் ஸ்தானத்தில் தான் இருந்தோம். மேஜைக்கு கீழே இருக்கிறத எடுத்து அந்த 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 உண்மையாக சொல்லப்போனால் அது எச்ச சாப்பாடு. அந்த ஸ்தானத்தில் தான் நம்ம இருந்தோம். ஆனால் நமக்காகவும் உயிரை கொடுத்து ரத்தத்தை சிந்தி அந்த நடுவில் இருக்க அந்த திரையை கிழிச்சு மேஜைக்கு கீழே உட்காந்த அந்த துருத்தியை தின்று சாப்பிட்டுட்டு இருந்த தகுதி உள்ள நம்மளை மேஜையிலே நம்மளை உட்கார வச்சு, இனிமேல் நீ என் ஃப்ரெண்டு வா உட்காரு, என் கூட உட்காரு, வா வா அப்படின்னு சொன்னது இயேசு. கடைசி நாள் அந்த ஒரு ஒரு திருடனை அவன் ஞானஸ்தானம் எடுத்தானான்னு தெரியாது, அவன் எந்த ஜாதின்னு தெரியாது, அவன் எந்த மதம் தெரியாது, இன்றைக்கி நீ என் கூட பரதேசத்தில் இருப்பேன்னு சொன்னது அவரோட மர்சி, அவரோட கிருபை. லா படி பார்த்தா அது நடக்காது. பழைய ஏற்பாடு லா, புது ஏற்பாடு இயேசு வந்ததுக்கப்புறம் மர்சி, தியாகம், மன்னிப்பு. நிறைய பேர் சொன்னாங்க, சார் மர்சின்றது பழைய ஏற்பாடுலேயே இருக்குது. பழைய ஏற்பாடில் முக்கால்வாசி பனிஷ்மெண்ட்டு தான் காட் வாஸ். ஆனால் அந்த பனிஷ்மெண்ட் பண்ணியும் இஸ்ரவேலர்கள் கேட்கல. ரெண்டு பொண்ணுக்குட்டி கண்குட்டியை வந்து அவங்க கடைசி வரைக்கும் கும்பிட்டு பாவத்திலே தான் இருந்தாங்க, ஸ்டிஃப் நெக் பீப்புள். அதுக்காக தான் சரி நம்ம இங்கே வந்து இவங்க கூடயே வாழ்ந்து இவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருந்து இவங்களை ரசிக்கிறதுக்காக இயேசு மாம்சமாக வந்தார். மாம்சமாக வந்த இயேசுவோட வார்த்தையை பேசணுன்றது தான் காஸ்பிள். அந்த காஸ்பிளை தான் போய் ப்ரீச் பண்ண சொல்கிறாரு. இதுக்கு மேலே தெளிவாக சொல்லணுன்னா ரொம்ப நேரம் ஆகும், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுலேயும் உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா அப்போ ரொம்ப ஞானம், ரொம்ப படித்து ரொம்ப கேள்வி கேட்டுட்டு இருக்கிறவங்க வந்து ஏசப்பாவுக்கு பெருசாக செட் ஆக மாட்டாங்க. ஓகேவா? இப்போ நான் சொல்கிறது நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்னு நான் சொல்லவே இல்லை. ஏசப்பா என்ன சொன்னாரோ அதை ஃபாலோ பண்ணுங்கள், பைபிளை படிங்க, go and preach the gospel. ஓகேவா? Go and preach the gospel. Yes, respect the full Bible. பழைய ஏற்பாடில் இருக்க தேவன் மாம்சத்தில் வந்த தேவன் இல்லை.
புதிய ஏற்பாடில் வந்த இயேசு, மாம்சத்தில் வந்த இயேசு, மாம்சத்தில் வந்த இயேசு வாயில் வந்த வார்த்தைகள் தான் மத்தேயு, மார்க், லூக்கு, ஜான். ஓகேவா? ஃபுல் பைபிளையும் படிக்கணும், மரியாதை கொடுக்கணும், ஃபாலோ பண்ணுறது புதிய ஏற்பாடு. சிம்பிளாக இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் நம்ம ம எல்லார்கிட்டேயும் போய் ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் எல்லாருக்காக தான் உயிரை விட்டுருக்காரு. அந்த காஸ்பிள் எல்லார்கிட்டையும் போய் சொல்லி ஆகணும். அதுதான் குட் நியூஸ், அதுதான் நம்மளோட வேலை. அதை நம்ம பண்ணியே ஆகணும். ஜாதி மதம் பார்க்கக்கூடாது, நாடாரு தலித்துன்னு பார்க்கக்கூடாது, இதெல்லாம் பார்க்கக்கூடாது, ஜாதி மதம்லாம் பார்க்கக்கூடாது. இன்றைக்கி ஜாதி தலைவிரிச்சு ஆடிட்டுருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதி ஆணவ கொலை. நான் அதுக்குள்ளே ரொம்ப இன்டீரியராக போக தேவையில்ல, நான் போக விரும்பலை. இயேசுவை ஏற்றுக்கிட்டால் ஜாதி மதம் கிடையாது. இயேசுவை ஏற்றுக்கிட்டா, நான் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கிட்டா சொல்ல வரல. ஏன்னா கிறிஸ்துவ மதத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அதுக்குள்ளேயும் ஏகப்பட்ட ஜாதி, நாடாரு தலித்துன்றது அங்கேயும் இருக்குது. எந்த பெரிய போதகராது, எந்த பெரிய மினிஸ்ட்ரியாது, அவங்க அவங்களோட பசங்களை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னு பாருங்கள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவங்க வெறும் ப்ரீச்சிங் தான், ப்ராக்டிஸிங் கிடையாது. பெரிய பெரிய போதகர்கள் அவங்களுக்கு ஏற்ற பணக்காரங்கள் தான். அவங்க சர்ச்சில் இருக்கிற ஒரு நல்ல ஊழியம் செய்கிற, நல்ல ஆவியில் ஜபிக்கிற, முட்டி போட்டு ப்ரே பண்ணுற ஒரு ஒரு சாதாரண ஒரு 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 ஊழியக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஸ்டேட்டஸ் தான் பார்ப்பாங்க, அவங்க ஜாதி தான் பார்ப்பாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் தப்பிச்சா ஏசப்பாக்கு சோத்திரம். ஏன்னா ஜாதி இன்றைக்கி சர்ச்சுக்குள்ளே தலை விரிச்சு ஆடுது. உலகத்தில் எங்கேயும் தலை விரிச்சு ஆடுது. தலை விரிச்சு ஆடுறது வந்து ஜாதி இல்லை, தலை விரிச்சு ஆடினாலும் அது பேய் தானே. ஸோ நம்ம யாரை ஃபாலோ பண்ணுறோம்? பேயை ஃபாலோ பண்ணுறோமா, ஜீசஸை ஃபாலோ பண்ணுறோமா? ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர் இயேசு. எந்த பேர் மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு பார்க்காம எல்லாத்துக்காக ரத்தத்தை சிந்தி உயிர் கொடுத்தவர் இயேசு. இன்றைக்கும் உங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்கவர் இயேசு. நீங்கள் இயேசுக்காக உயிர் கொடுக்க தேவையில்லை, அட்லீஸ்ட் இயேசுக்காக வாழ ட்ரை பண்ணுங்கள். You know why? Jesus loves you and I love you.